Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 23ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. நாளை நாள் ஆடி மாதம் பிறந்து நான்காவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. நாளைய ஆடியுடைய 4வது வெள்ளி மட்டும் சிறப்பு கிடையாது. நாளைய ஆடியுடைய 4வது வெள்ளி ஆடி மாதத்தில் இன்னொரு ஸ்பெஷலாகவும் வந்திருக்கு. அது என்னன்னா பௌர்ணமி. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியான நாளை நாள் அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்பவே முக்கியம். ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த அம்மனுக்கு உகந்த மாதத்தில் அம்மனுக்கு உகந்த பௌர்ணமி வரும்போது அதை சாதாரணமாக விடக்கூடாது. ஆடி பௌர்ணமியில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மன் பரிகாரம்லாம் வந்து செய்கிறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆடி பௌர்ணமி ஸ்பெஷல் நாளில், அதனால் நாளை நாள் நம்மளுடைய வீட்டில் வந்து மங்களங்கள் உண்டாகிறதுக்கு சில பொருட்கள் வந்து வாங்கணும். அதில் பர்டிகுலராக 3 பொருட்களை வாங்கணும். அந்த 3 பொருள் என்ன, அதை வாங்குறதுனால என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ, அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஆடியுடைய 4வது வெள்ளி, ஆடியுடைய பௌர்ணமி நாளை நாள். அதனால் நாளை நாள் இந்த பொருட்களை வாங்கிறது ரொம்ப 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 அதிர்ஷ்டத்தை தரும். சரி, அந்த பொருட்கள் என்ன, அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் அம்பாள் வழிபாடு பருவமழையை மட்டும் கொடுக்காது, நம்மளுடைய வீட்டில் செல்வ மழையும் பொழிய செய்யும். அதுதான் ஆடி மாதத்துடைய ஸ்பெஷலே. அம்பாள் மனதை குளிர வைக்க இந்த 3 முக்கியமான பொருட்கள் இருக்கிறது. இதை நாளை தினம் அம்பாள் முன்பு வாங்கி வைத்து வழிபாடு செய்தாலே போதும், அம்மனுடைய மனம் மகிழ்ச்சி அடையும்.
நம்மளுடைய வீட்டில் செல்வ மழை கொட்டும். அந்த வகையில் நாளை தினம் நம்மளுடைய வீட்டில் அம்பாளுக்கு முன்பாக வைத்து வழிபட வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்னென்ன என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அதை வாங்கி பயன்பெறுங்க. ஆடி பௌர்ணமியான நாளை நாள் வாங்க வேண்டிய 3 மங்கள பொருட்கள் இதுதான். நாளை தினம் அம்பாளுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் அந்த 3ல் ஃபஸ்ட்டு எது வாங்கணும்னா காதோல கருகமணி, அப்புறம் ரெண்டாவது கண்ணாடி வளையல், மூணாவது மருதாணி. கண்ணாடி வளையல், மருதாணி, காதோல கருகமணி இது மூணும் தான் நாளைக்கு வாங்கணும். நாளைக்கு அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விசேஷமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெண்கள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி நாம் பூஜையில் அம்பாளுக்கு முன்னாடி வைக்கணும். அம்பாளுக்கு நாளை தினம் இந்த மருதாணியை வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அந்த மருதாணி வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதுக்கப்புறம் பெண்கள் நீங்கள் கையில் இட்டு கொள்ளலாம். மருதாணி இலையாக வைத்து வழிபட்டாலும் சரி, மருதாணியை அரைத்து விழுதாக வைத்து வழிபட்டாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியம். அதை வந்து நீங்கள் எப்படி வைத்து வழிபாடு செய்தாலும் அந்த மருதாணி வாசத்தை கொடுத்துட்டிங்கனாவே போதும், அம்பாள் மனம் குளிர்ந்துருவாங்க. அப்புறம் ரெண்டாவது காதோல கருகமணி. இது எல்லா பொருட்கள் இந்த சாமி பொருட்கள்லாம் விற்பாங்கள்ல, அந்த கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆக்சுவலி இந்த காதோல கருகமணி மங்கள பொருட்களில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள். தங்கம் வெள்ளி இருக்குல்ல, அந்த ரெண்டு பொருளை விட இந்த பொருளுக்கு மட்டும் மதிப்பு அதிகம். சரி, இதை எதற்காக அம்பாளுடைய வழிபாட்டில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. காதோல கருகமணிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம்தான் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த காரணத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை நாளை நாள் வாங்க மறக்க மாட்டீங்க. ரெண்டாவது காதால கருகமணி வந்து வைக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். அந்த காலத்தில் தங்கம் எல்லாம் கிடையாது. தாலிக்கு பதிலாக இந்த பனை ஓலையில் செய்யப்பட்ட தாலியை தான் பெண்கள் கழுத்தில் அணிந்து இருந்தார்கள். காய்ந்த பனை ஓலையில் இன்னொருடைய மகனை வந்து மகளை இன்னொருக்கு திருமணம் செய்து வைத்ததாக எழுதி அதை சுருட்டி கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டி கொள்வாங்க. பனை ஓலைக்கு இன்னொரு பெயர் தான் தலை ஓலை. தலை ஓலையில் செய்தாதான் அதை தாலி என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தாலி செய்ய பயன்படுத்தப்பட்ட பொருள் தான் பனை ஓலை. அந்த பனை ஓலையோடு சேர்த்து கருகமணியும் தாலியோடு இணைத்து அந்த காலத்தில் கழுத்தில் மாட்டிக்கொள்வாங்க.
அடுத்தபடியாக இந்த பனை ஓலையில் செய்யப்பட்ட கம்பளை தான் காதில் அணிந்து வந்தார்கள். காது குத்திய பிறகு அந்த ஓட்டையில் பட ஓலையை சுருட்டி சுருக்கி வைத்து கொள்வாங்க. காது ஓட்டை பெருசாக ஆக அந்த பட ஓலையை விருத்தபடி சுருட்டி காதில் மாட்டிக்கொள்வாங்க. இதுதான் அந்த காலத்து கம்பல். ஸோ தலை ஓலையில் செய்த காது ஓலை, காதோலை. ஸோ ஓலையில் செய்யப்பட்ட ஆபரணங்களுக்கு அந்த காலத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விஷயங்களெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பொருட்களை எல்லாம் அம்பாள் வழிபாட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. இன்றைய தலைமுறையினருக்கு இந்த காதோல கருகமணி என்றால் என்ன என்பது தெரியாது. ஆனால் ஒரு சில சமுதாயத்தினர் இன்றும் அம்பாள் வழிபாட்டிற்கு இந்த பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய வழக்கத்தை பின்பற்றி வர்றாங்க. இது இப்போ கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஊர்களில் நாட்டு மருந்து கடைகள் இல்லை உங்கள் ஊரில் பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் கேட்டிங்கன்னா இந்த காதோல கருகமணி செட் அப்படியே விற்கும். அதை வாங்கி நீங்கள் தாராளமாக நாளை நாள் பூஜைக்கு வைக்கலாம். ஆக்சுவலி ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள் காதோல கருகமணிக்கு பதிலாக கருப்பு வளையல், மரத்தால் செய்யப்பட்ட சீப்பு, சின்ன கண்ணாடி இவைகளை கூட விற்கப்படுது. அதை வாங்கி கூட அம்பாளுக்கு வைத்து பூஜை செய்தால் அதை வாங்கி வைத்தது மாதிரியே பலன் கிடைக்கும். வீட்டில் செல்வ செழிப்பு உயரும். இது முன்னோர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது. நாமளும் அதை நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணோம். அந்த காலத்தில் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை தான் இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்திருக்கிறாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் இறைவனுடைய அம்சத்தை பார்த்தாங்க. அதனால தான் அவர்கள் வழிபாட்டில் இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்களில் ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கும். நம்பிக்கை இருந்தால் நீங்களும் நாளை தினம் இதை பின்பற்றி பலன் பெறுங்க. பின்பற்றாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக நாளை நாள் பின்பற்றுங்க. அப்புறம் மூணாவதாக நாளை நாள் அம்பாளுக்கு வாங்கி வைக்க வேண்டிய அடுத்த மங்கள பொருள் என்னன்னா கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையல் எந்த கலரில் வேணாலும் வாங்கி வைக்கலாம். இதுதான் வாங்கி வைக்கணும் அதுதான் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறது எந்த ரூலும் கிடையாது. எல்லா கலர்லேயுமே கண்ணாடி வளையல் வாங்கி வைக்கலாம். ஸோ இது மூணு வாங்கி வைத்து அம்பாளை மனசார வீட்டில் பிரார்த்தனை பண்ணி இதை மூணையுமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மருதாணியை பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி கையில் வைக்கலாம். வளையல பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி கையில் போட்டுக்கொள்ளலாம். ஸோ மருதாணியை 4 பேருக்கு கொடுத்து வைக்க சொல்லலாம். வளையலையும் கொடுத்து போட சொல்லலாம். அந்த காதோல கருகமணி அம்மனுக்கு முன்னாடியே இருக்கட்டும். அது அப்படியே பூஜையில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது இருக்கிறது அந்த தாயே உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி. ஸோ ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு இந்த 3 பொருட்கள் தாங்க வாங்கணும் என்பது குறிப்பிடப்படுது.
இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஆடி பௌர்ணமி அன்றைக்கே வரலட்சுமி நோன்பு இந்த வருடம் வந்துருச்சு. அதனால் வரலட்சுமி நோன்பு விரதம் எளிமையான முறையில் எப்படி வீட்டில் இருக்கணும், பரிகாரம் ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிறத எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்களே, இதை உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் ஆடி பௌர்ணமியில் இந்த 3 மங்கள பொருட்கள் வாங்குவதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த 3 மங்கள பொருட்களை வாங்கி மனசார அவங்களும் அம்பாளுடைய அருளை பெறட்டும். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரலட்சுமி நோன்பு பற்றி தான் வீடியோ வரப்போகுது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.